ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறோம். இந்த நாளிலேயும் Understanding the Bible என்ற வேத தியானத்திற்காக நாம் கூடியிருக்கிறோம். கர்த்தர் தாமே நம் நடுவிலிருந்து ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரைப் போல் ஆனான். இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து என்றைக்கும் உயிரோடிராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று.
ஆமென். அன்பானவர்களே, இப்பொழுதும் இந்த வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரை போல் ஆனான். ஆக தேவன் ஒருவராக அல்ல. இதை சொல்லுவது யார் என்றால் திருத்துவ தேவ தேவர்களில் திருத்துவத்தில் முதன்மையானவர் பிதா. இந்த பிதாவாகிய தேவன் பரிசுத்தாவியானவரிடத்திலேயும் குமாரனிடத்திலேயும் சொல்லுகிறார், மனுஷன் நம்மில் ஒருவனை போல் ஆனான். நம்மில் ஒருவரை போலான். திருத்துவம் இல்லை என்று சொல்லுகிறவர்களுக்கு இந்த வசனத்தின் மூலமாக திருத்துவம் உண்டு என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளணும். ஏற்றுக்கொள்வது அவரவர்களுடைய மன விருப்பம். அல்லேலூயா. அன்பானவர்களே, இதை கூறிய தேவன் இப்பொழுதும் அவன் என்றைக்கும் உயிரோடு இருக்காதபடிக்கு நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். மனிதனை வாழ வைப்பது தேவனுக்கு சித்தம். மனிதனை வாழ வைப்பது தான் அவருடைய ஆசை. ஆனால் மனிதன் என்றைக்கும் உயிரோடு இராதபடி அவனை நாம சாகடிக்கணும் என்று சொல்லுகிறார் தேவன். இதற்கு முன்பாக அவர் ஒன்று சொல்லுகிறார், என்னவென்றால் நம்மில் ஒருவரை போல் ஆனான். என்ன? தேவனை இயேசுவை போல் ஆக வேண்டும், பிதாவை போல் ஆக வேண்டும். அதற்கு தான் இந்த கிறிஸ்துவ வாழ்க்கை. ஆனால் இங்கே வாசிக்கிறோம், நம்மில் ஒருவரை போல் ஆனால் அதனால் அவன் சாகணும். அல்லேலூயா. யோசிக்கணும். நாம் தேவனை போல் ஆகணும், இயேசுவை போல் ஆக வேண்டும் என்று தான் நாம் உபவாசிக்கிறோம், தியானிக்கிறோம், பிரதிஷ்டை செய்கிறோம், நம்மை ஒப்பு கொடுக்கிறோம், ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறோம், அபிஷேகம் பெறுகிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் ஆதியாகம புஸ்தகத்திலே ஒரே ஒரு தவறு தான் செய்தார்கள். அது தவறு அல்ல, குற்றம் தெரிந்து செய்தார்கள். வேற எந்த பாவமும் செய்யவில்லை, கொலை செய்யவில்லை, பொய் பேசவில்லை, அவர்கள் அநியாயம் செய்யவில்லை, அக்கிரமங்கள் செய்யவில்லை, விபச்சாரம் செய்யவில்லை, எதுவுமே செய்யவில்லை. ஒரே ஒரு குற்றம், அந்த கனியை புசித்தார்கள் ஆதாமும் ஏவாளும், அவ்வளவுதான். அதற்காக தேவன் சொல்லுகிறார், அவன் சாக வேண்டும், அவன் நம்மில் ஒருவரை போல் ஆகிவிட்டான். அல்லேலூயா.
தேவனை போல எதில் எதிலெல்லாம் நாம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறாரோ அதில் மாத்திரம்தான் நான் தேவர் தேவனை போல இருக்கணும். அல்லேலூயா. அவரை மிஞ்சியோ அல்லது அவருக்கு பிடிக்காத விதத்திலேயோ அவருக்கு சரிசமமான விதத்திலேயோ நாம் எந்த காரியத்திலேயும் தலையிட முயற்சி யோசிக்க கூட கூடாது. அல்லேலூயா. அன்பானவர்களே, இதுல வாசிக்கிறோம், நம்மில் ஒருவரை போல். தேவனை போல் என்றால் நிறைய காரியங்கள் நாம் இந்த வேதத்திலிருந்து சொல்லிக்கொண்டே போகலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரத்திலிருந்து நாம் இந்த வசனம் வரைக்கும் வாசித்தோம் என்றால், உலகத்தினுடைய படைப்பை குறித்து நாம் வாசித்தோம் என்றால், நம்மில் ஒருவனை போல் என்று தேவன் சொல்லும் பொழுது முதல் காரியமே ஒரு ஐக்கியம். என்னது ஐக்கியம்? அவர்கள் ஒற்றுமையாக ஒரு ஐக்கியமாக செயல்பட்டது நமக்கு விளங்கும். இதே சுபாவம் ஆதாம் ஏவாளுக்குள்ளே இருந்தது. அது என்ன சுபாவம்? அது என்ன சுபாவம்? ஒற்றுமையாக தேவனுக்கு கீழ்ப்படியாமல் கனியை புசித்தார்கள். தேவன் கொடுத்த ஐக்கியத்தை தேவனுக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழ செயல்படுத்த பயன்படுத்த வேண்டுமே அல்லாமல், தேவன் கொடுத்திருக்கிற ஐக்கியத்தை தேவனுக்கு கீழ்ப்படியாமல் விரும்பாத விதத்தில் நாம் பயன்படுத்தவே கூடாது. அல்லேலூயா. இந்த நாள் இது பாடம் நாம் கற்றுக்கொள்ளணும். தேவன் கொடுத்த ஐக்கியம்தான், தேவன் கொடுத்த ஒரு மனம்தான் எல்லாம். ஆனால் தேவனுக்கு விரோதமாக தேவனுக்கு பிடிக்காத விதத்திலே அதை நாம் பயன்படுத்தக்கூடாது. அவருடைய வழியில அவர் சித்தத்தில நாம் பயன்படுத்தணும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா. பிதா, குமாரன், பரிசுத்தாவி இந்த உலகத்தையும் எல்லாவற்றையும் படைத்த போது வேதம் சொல்லுகிறது, ஜலத்தின் மேல் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். ஆவியானவர் தேவன் உண்டாக கடவுது என்று சொன்னாராம். எல்லாம் உண்டாயிற்று, ஆவியானவர் அசைவாடுகிறார். யோவான் எழுதிய சுவிசேஷத்துல நாம் படிக்கிறோம் என்னவென்றால், உண்டானது எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவராலே தான் உண்டாயிற்று. அல்லேலூயா. அப்போ இந்த மூன்று பேரும் ஒருமனப்பட்டு ஒரு ஐக்கியத்தோடு ஒரு குழுவாக செயல்படுத்தி இருக்கிறாங்க. பிதாவாகிய தேவனுடைய யோசனை, அவருடைய திட்டமிடுதல், ஆவியானவருடைய வழிநடத்துதலே இயேசு கிறிஸ்து மூலமாக உருவாக்கப்பட்டு எல்லாம் நடத்தப்பட்டது. அல்லேலூயா. நாம் இந்த ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் உலகம் உருவாகும் போது அதை படித்தோம் என்றால், குறிப்பாக ஐந்து காரியங்களை தேவனைப் போல என்று, நம்மில் ஒருவனைப் போல என்று சொல்லும் பொழுது இவர்களை குறித்த ஐந்து வித காரியங்களை நாம் புரிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா.
முதல் காரியம் என்னவென்றால் யோசித்தல், யோசனை. வேதம் சொல்லுகிறது, உன் யோசனைகளை கர்த்தரிடத்துல ஒப்புவி, அவரே காரியத்தை வாய்க்கணும். யோசனைகள். தேவனாகிய கர்த்தர் யோசித்தார், வானம் இப்படி படைக்கணும், பூமி இப்படி படை, நாம் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று யோசித்தார். அடுத்ததாக அந்த ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை நாம் முதலாவது அதிகாரத்தை படித்துக் கொண்டு வந்தோம் என்றால், அவள் அவர் படித்ததை ஒரு திட்டம் வகுக்கிறார். அவர் யோசித்ததை திட்டமிடுகிறார். யோசிக்க வேண்டும், திட்டமிடுதல். முதலாவது என்ன செய்ய போகிறோம் என்ற ஒரு யோசனை. இரண்டாவது, நாம் யோசித்ததை எப்படி செய்ய வேண்டும் என்று ஒரு திட்டமிட வேண்டும், பிளானிங். முதல்ல we should think of it, we should think and we should, என்ன சொல்றது, உலகத்தார்கள் சொல்றாங்க கனவு காணுங்க, அப்பதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். அல்லேலூயா. யோசித்தார், அடுத்தது திட்டமிட்டார், அடுத்ததாக என்ன செய்தார்? ஆவியானவரும் குமாரனோடு இணைந்து உருவாக்குகிறார். ஒவ்வொரு நாளிலேயும் ஒவ்வொரு காரியத்தை அவர் உருவாக்கி கொண்டே வருகிறார். அது உருவாக்கப்பட்டு வந்த பிற்பாடு அதை நடத்தும்படி அவர் சகலத்தையும் தீர்மானிக்கிறார். காலங்களையும் வருஷங்களையும் நாட்களையும் எல்லாம் நடத்தி செல்லும்படியாக நட்சத்திரங்களை எல்லாம் உருவாக்கி தான் யோசித்ததை, தான் திட்டம் பண்ணியதை, தான் உருவாக்க உருவாக்கியதை அவர் நடத்தும்படியாக செயல்படுத்துகிறார். கடைசியாக அவர் என்ன செய்கிறார் என்றால், இது நடந்து கொண்டே போக வேண்டியதை பராமரிக்கும்படி மனிதனை உண்டாக்குகிறார். முதலாவது யோசித்தல், திட்டமிடுதல், உருவாக்குதல், நடத்துதல், கடைசியாக பராமரித்தல். ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே நாம் படிக்கும்போது, இந்த மனுஷன் நம்மில் ஒருவனை போல் ஆனான் என்று சொல்லும்போது இந்த ஐந்து குணாதிசயங்கள் அவனுக்குள்ள வந்துச்சு. இந்த கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் யோசிக்கணும், அவர்கள் இணைந்து ஐக்கியமாக பிதாவாகிய தேவன் என்கிற அந்த தலை, அவர்தான் தலைவர். அந்த தலைவர் எதை யோசித்து திட்டமிட்டு அந்த திட்டத்தை கொடுக்குகிறாரோ கொடுத்தாரோ அதை ஆவியானவரும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் அதை உருவாக்கி அதை நடத்தும்படி செய்து அதை பராமரிக்கும்படியாக அவரிடத்துல ஒப்படைக்கிறார். அல்லேலூயா.
தியாலஜிலே ரெண்டு உண்டு. ஒன்று ஹீப்ரு தி எபிரேய தியாலஜி, இன்னொன்று யூரோப்பியன் தியாலஜி. யூரோப்பியன் தியாலஜிலே பிதாவாகிய தேவன் ஆவியானவரை தேற்றரவாளனாகவும் குமாரனை இயேசு கிறிஸ்து குமாரன் என்று சொல்லுகிறது. ஆனால் எபிரேய தியாலஜியிலே நாம் படிக்கும் பொழுது பிதாவாகிய தேவன் தகப்பனாகவும் பரிசுத்த ஆவியானவர் தாயாகவும் இயேசு கிறிஸ்து அவர்களுடைய குமாரனாகவும் அவர்கள் அதை கூறுகிறார்கள். அல்லேலூயா. அன்பானவர்களே, இங்கே பார்க்கிறோம் ஆண்டவர் கிருபையிலே தேவன் அவன் நம்மை போலவே ஆனான். அவன் இப்பொழுது நம்மை போலவே யோசிப்பான், நம்மை போலவே ஒரு மனமாய் இருந்து அவனும் அவன் மனைவியுமாக இருந்து அவன் பிள்ளைகளை பெற்று அவன் வளரும் பொழுது நம்மை போலவே திட்டமிடுவான், நம்மை போலவே உருவாக்குவான், நடத்துவபடி செய்வான், எல்லாவற்றையும் பராமரிப்பான். இனி நமக்கு சமாமம் சமாம் சமா சமமாய் அவன் காரியங்களை இந்த உலகத்திலே செய்ய ஆரம்பிப்பான் என்று அவர் புரிந்து கொண்டு அவன் என்றைக்கும் உயிரோடு இருக்கும்படி செய்யக்கூடாது என்று முடிவெடுத்தார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில இந்த ஐந்து காரியங்கள் இருக்கணும். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் யார் சாதாரண ஆள் இல்லை. ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்றால், நாம் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டும் என்றால், தொழிலிலே கவனம் செலுத்த வேண்டும் என்றால், நம்முடைய பணியிலே நாம் கவனம் கவனம் செலுத்த வேண்டும் என்றால், ஏன் நம்முடைய ஊழியத்திலே நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்றால், தேவனுக்குள்ளே இருக்கிற இந்த சுபாவம் நமக்குள்ளே இருக்கணும். தலையாகிய அவரோடு இருக்கிற அந்த குழுவாக ஒருமனப்பட்டவர்களாக நாம் இணைந்து செய் யோசிக்கணும், கலந்து பேசணும், திட்டமிடணும், செயல்படுத்த வேண்டும், உருவாக்கணும், பராமரிக்கணும். ஒரு காரியத்தை யோசித்த பிற்பாடு அந்த காரியம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நாம் யோசித்த பிற்பாடு அதை திட்டமிட்டு அதை உருவாக்கி அதை உருவாக்கியதை நடத்தி கொண்டு போவது, அது இப்படி நடத்தி கொண்டு போவது நன்றாக போக வேண்டும் என்றால் அதை பராமரிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்பொழுதுதான் அந்த காரியம் நல்லபடியாக நடந்தது. தேவனாகிய கர்த்தரிடத்தில் இந்த காரியங்கள் இருந்தது. அது கர்த்தருடைய படைப்பாகிய மனிதர்களாகிய நம்மிடத்திலும் அது இருக்கு. அல்லேலூயா. தேவர்களை போல நாம் இருக்கிறோம். அப்போ தேவன் யோசனையில் பெரியவர். நாம் கர்த்தருடைய பிள்ளைகள், நாம் யோசனையில் நாம் பெரியவர்களாக இருக்க வேண்டும். சாதாரணவர்களாக இருக்கவே கூடாது. நம்முடைய யோசனைகள் பெரியவர்களாக இருக்கணும். நம்முடைய யோசனைகள் மற்றவர்களோடு வித்தியாசமாக இருக்க வேண்டும். அது ஆச்சரியமாக இருக்க வேண்டும்.
அவர் யோசிக்கிறார், திட்டமிடுகிறார். ஒரு காரியத்தை நாம் திட்டமிட வேண்டும். திட்டமிட்டால் தான் நம்மால் அதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு காரியத்தை திட்டமிட திட்டமிட அதில் இருக்கிற ஏற்ற தாழ்வுகள், குறைவுகள், நிறைவுகள் எல்லாம் நமக்கு புரிய வரும். பிற்பாடுதான் அதை உருவாக்கும்படியாக நாம் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு மனநிலைக்கே வருவோம். அல்லேலூயா. இப்படி உருவாக்கியதை நாம் நடத்த நமக்கு பலன் வேணும், சக்தி வேணும், திராணி வேண்டும். அதை கொண்டு செல்லணும்னா அதை பராமரிக்கணும். பராமரித்தல் என்பது என்ன என்றால், அவர் தேவனாகிய கர்த்தர் அவனிடத்துல சொல்லுகிறான் சொல்லுகிறார், நீ பூமியிலே உள்ள சகல மிருகங்களையும் ஆண்டு கொள். என்ன சொல்லுகிறார்? நீ பலுகி பெருகணும், உன்னை போல மற்றவர்களை கொண்டு வா. இந்த கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் நம்மை போல மற்றவர்களை கொண்டு வருகிறது இல்லை. மற்றவர்களுடைய வளர்ச்சியிலே நாம் பொறாமை கொள்ளுகிறோம். மற்றவர்களுடைய வளர்ச்சியிலே நாம் அக்கறை செலுத்துகிறது இல்லை. மற்றவர்களுடைய வளர்ச்சியை நாம் தடுக்கிறோம். மற்றவர்களை விட நாம் வளர வேண்டும் என்பதில் கவனம் செலுத்துகிறோம். அல்லேலூயா. நாம் வளர்ந்து கொண்டே நம்மோடு இருக்கிறவர்கள் வளரணும். நாம் அடுத்த நிலைக்கு செல்லும் போது நம் நிலைக்கு அடுத்தவர்களே வரணும். அவர்கள் நம் நிலைக்கு வரும்போது நாம் அவர்களை விட அடுத்த நிலைக்கு போகணும். அல்லேலூயா. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து பலுகி பெருகு என்று சொன்னார். எல்லா விலங்குகளையும் ஜீவராசிகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொன்னார். அல்லேலூயா. தோட்டத்தை பண்படுத்தவும் பராமரிக்கவும் காவல் காக்கவும் வைத்தார். தினம் தினம் காவல் காக்கணும், தினம் பராமரிக்கணும். அது நேரத்தோடு உழைக்கணும். சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. நம்முடைய வளர்ச்சிக்கு, நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு, தேவனுடைய சுபாவத்திற்கு நேர்மானது என்ன என்ன என்றால் சோம்பல் தான். அல்லேலூயா. அசதியா இருக்கக்கூடாது, சோம்பலா இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நேரத்தையும் நாம் திட்டமிட்டு பிரயோஜனப்படுத்தணும். அதுதான் நம்முடைய வளர்ச்சிக்கு உதவும். அல்லேலூயா. அன்பானவர்களே, நாம் இங்க வாசிக்கிறோம், நம்மில் ஒருவனை போலானான், நம்மில் ஒருவனை போலானான். அதனால் என்ன சந்தோஷமா? இல்லை. அதனால் அவர் சொல்லுகிறார், அவன் உயிரோடு இருக்கக்கூடாது, நம்மை போலவே அவன் சாக வேண்டும். ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை ரட்சிப்பின் மூலமாக இப்பொழுது எப்படி தெரியுமா? மனுஷன் நம்மை போல ஆகவில்லை, ஆனாலும் அவர்கள் என்றென்றைக்கு என்னோடு வாழும்படி அவர்களை ரட்சிப்பை அளிக்கிறேன், அவர்கள் பிழைத்து போகட்டும் சொல்கிறார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பாக மனிதன் நம் என்னை நம்மை போல ஆனான், ஆனால் அவன் சாக வேண்டும் என்று சொன்னார் கர்த்தர் பிதாவாகிய தேவன். இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்புக்கு பிற்பாடு, இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை தியாகத்திற்கு பிற்பாடு பிதா சொல்லுகிறார், இவர்கள் நம்மை போல ஆக மாட்டார்கள் என் மகனே, ஆனாலும் உன்னுடைய ரத்தத்தின் மூலமாய் இவர்கள் என்றும் பிழைத்திருக்கும்படி நான் செய்கிறேன். அல்லேலூயா. கரங்களை வைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
எவ்வளவு பெரிய சிலாக்கியம், எவ்வளவு பெரிய சிலாக்கியம், எவ்வளவு ஒரு மகிமை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளில் இந்த வேத பாடத்தில், இந்த தியானத்தில் Understanding the Bible அந்த தலைப்பின் கீழ் இந்த வசனத்தை நாம் தியானித்தோம். தொடர்ந்து நாம் வேதத்தின் மகத்துவங்களை இந்த Understanding the Bible என்கிற இந்த வேத பாடத்தின் மூலமாய் நாம் தியானிப்போம். கர்த்தர் அதற்கு நமக்கு உதவி செய்வாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நாங்கள் மறுபடியும் உம்முடைய பாதத்தில் வருகிறோம். எப்பொழுதும் நாங்கள் ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இந்த இருபத்தி இரண்டாவது வசனத்திலே வாசித்து தியானித்த காரியங்களுக்காய் ஸ்தோத்திரம். ஆம் ஆண்டவரே, உம்மை போல நாங்கள் ஆகும்படியாக இயேசு கிறிஸ்துவை எங்களுக்காக நீர் கொடுத்து அந்த தியாகம், அவருடைய தியாகத்தின் மூலமாக அதை எங்களுக்கு நீர் பங்காக ஏற்படுத்தி கொடுத்தீர். அதற்காய் நன்றி. இந்த பாதுகாத்தருளும். ஆதாமும் ஏவாளும் உம்முடைய அன்பை இழந்து போனது போல நாங்கள் உம்முடைய அன்பை இழந்து போகாதபடி உமக்கு பிரியமாய் வாழ கிருபை செய்யுங்க. நீர் கொடுத்த எல்லா காரியங்களையும் எங்களுடைய வாழ்க்கையில், எங்களுடைய ஊழியத்தில் நாங்கள் உமக்கு பிரியமாக அதை பயன்படுத்தி வாழ எங்களுக்கு கிருபை செய்யும். உமக்கு பிரியமில்லாத விதத்திலே நாங்கள் இருக்காதபடி, நடக்காதபடி, வாழாதபடி தடுத்து நிறுத்தி அருளும் ஐயா. உம்முடைய அன்பு அது ஒன்றே எங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம், சொத்து சுவாமி. எல்லா கனமும் மகிமையும் துதியும் உமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த ஜபத்தை ஏறெடுத்து வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் கர்த்தருடைய வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா. Praise the Lord, praise the Lord.